மதுரையை ஆட்சி செய்த பாண்டிய மன்னனுக்கு நீண்ட நாள் சிரமத்துக்கு பிறகு ஒரு பெண் குழந்தை பிறந்தாள். ஆனால் அந்த குழந்தை முழு மனிதராக இல்லை. ஒரு கண் மீன் வடிவில் இருந்தது. இதை அச்சமின்றி ஏற்ற மன்னன் அவளை மீனாட்சி என்ற பெயரில் வளர்த்தார். ஆனால் இதுதான் அனைவரும் அறிந்த கதை. இப்பொழுது கேளுங்கள் அறியப்படாத ஒரு உண்மை. கோயிலின் மிகவும் ஆழ்ந்த பகுதியில் உள்ள கருவறைக்கு கீழே மெய்நிகர் வாயிலாக மட்டும் தெரியும் ஒரு பாறை மண்டபம் உள்ளது. அதில் வாயில்லாத சிவலிங்கம் என அழைக்கப்படும் லிங்கம் ஒன்று உள்ளது. இதன் மீதிலேயே மீனாட்சி தேவியின் மௌன சத்தியம் பதிக்கப்பட்டுள்ளது. அந்த சத்தியம் என்ன? மீனாட்சி அம்மன் தன் சக்தி முழுவதையும் பயன்படுத்தி மதுரையை பாதுகாக்க ஒரே ஒரு தடவை ஒரு வரம் வேண்டி தனது வார்த்தைகளை ஒற்றை முறையாக விட்டுவிட்டாள். அதாவது, அம்மன் இன்னும் சில தலைமுறைகள் வரை வாசிப்பவள், உணர்பவள், ஆனால் பேசமாட்டாள் என்று நம்பப்படுகிறது. சில நூற்றாண்டுகளுக்கு முன் ஒரு ஜீவன் முக்தர் அந்த இடத்தில் தவம் செய்துள்ளார். தவத்தில் அவர் கேட்ட அந்த ஒரே வார்த்தை, மூன்றாம் கண் திறக்கலாமா? அந்த வினாவிற்கு பதிலாக ஒரு புயல் போன்ற காற்று வீசியதாம். அதே நாளிலிருந்து அந்த ஜீவன் முக்தர் மௌன நிலை அடைந்து மதுரையை விட்டு வெளிநடத்தப்பட்டார். இந்த இடம் பொதுமக்களுக்கு தெரியாத கோயிலின் பாதுகாக்கப்பட்ட பகுதியாக உள்ளது. அந்த பாறை மண்டபம் கோயிலின் மைய சக்தி பரிவேச என தந்த காஞ்சி பெரியவர் கூறியதாக கூறப்படுகிறது. மீனாட்சி அம்மன் கோயில்.